இப்ப நல்ல மனதோடு நீங்க இருக்கிறீங்க. நீங்க நண்பன் என்ற நிலையில் வேதனைப்படுவதை பார்க்கப்படும் போது அந்த உணர்வை சுவாசிக்கிறீங்க. அப்ப நல்ல குணத்துல நல்ல மனத்திலும் அந்த வேதனையான உணர்வு ஊடுருவும். அப்ப ஊடுருவம் என்ன செய்வது? நல்ல அணுக்கள் அது வலுவிழந்துடும். அப்ப அது வந்து போட்டுருக்கு. அதுக்காக தான் விநாயகருக்கு முன் வச்சிருக்கான் மூஷிக வாகனம். எதை சுவாசிக்கிறோமோ அந்த உணர்வு தான் அந்த வாழ்க்கையை வழி நடத்தும். ஆனால் நாம் சுவாசித்து நல்ல குணம் கொண்டு ஒரு வேதனைப்படுவரை பார்க்கிறோம். அந்த வேதனை உணர்வு மிக சக்தி வாய்ந்தது. நாம் நுகர்ந்தக்கும் கணங்களுக்கு அதிபதியாகி நம்ம நல்ல குணத்தை அடக்க செய்வோம். இப்ப வேதனையோடு இருக்கிறீங்க, மகிழ்ச்சி இந்த வேதனை வென்றவர்கள் என்ற உணர்வை உங்களுக்கு போதிக்கிறேன். உணர்வு சரியில்லை படும் உணர்வை நுகர்றீங்க. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் அந்த இதெல்லாம் சமயம் இறக்கி வச்ச மாதிரி இருக்கு. இப்ப என்ன செய்யும்? உங்கள் மனங்கள் இதை நோக்கி அது உணர்வின் தன்மை பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வை கொண்டிருக்கும். இதை உணர்வு வந்திருக்கு. இப்போ நீங்க நான் பேசிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கொள்வோம். உங்க பையனை பற்றியோ அல்லது உங்க நண்பரை பற்றியோ நீங்க பாசமா இருக்கிறவரே எடுத்த உடனே அவர்கிட்ட கொஞ்சம் செய்தி சொல்லணுங்க. கடைக்கு போய் பாக்கி வாங்க போனா ஒருத்தர் ஏமாத்தி காசை கொண்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னா போதும். அப்புறம் இந்த உணர்வு வேதனைப்படும் உணர்வு, என் நல்ல விஷயம் நான் கேட்க விடுமோ, அதை போனா போய் போ இவன் சொல்ல வைக்குமோ, வைக்காது. அப்ப அந்த நினைவானவங்க மூசிகா வாகனம், இந்த பதட்டமும் பயமும் வரும். வேற ஏதாவது ஒண்ணு சிந்தித்து கேட்டாலும் பதில் வராது. என்னாச்சு ஏதாச்சு, இந்த உணர்வு வேகம் ஆனவங்க எப்படா போச்சு, நீ ஒழிச்சு பண்ணியா அப்படிங்கிற அந்த உணர்வு தான் வேகங்கள் வரும். சிந்திக்கும் தரங்கள் இழக்கச்சு. ஆகவே நல்ல குணத்தை எது வந்துடுது? நாம் கேட்ட வேதனை உணர்வு விஷம், அதை வலிமை கொண்டு நம்மை அடக்கி விடுகின்றது. ஆனால் கணங்களுக்கு அறிகுறியாகி விடுகின்றது. அதன் வெளியே நம்முடைய செயலும் நம்முடைய குணங்களும் இயங்குகின்றது. இப்படி நமது வாழ்க்கையில் இங்கே நந்தீஸ்வரர், இதுல எந்த குணத்தின் தன்மை எடுக்கிறோமோ உடலான சிவனுக்கு அந்த உருவான அந்த நந்தீஸ்வரன் தான் கணக்கு பிள்ளை. நாம் எந்த குணத்தை எடுக்கிறோமோ அதன் கணக்கின் பிரகாரம் வரும். இப்ப இந்த வேதனை என்ற உணர்வு அதிகமாக சேர்த்துக் கொண்டால் அந்த கணக்கு நந்தீஸ்வரன் என்ற கணங்களுக்கு அதிபதி. ஆக எந்த குணமோ அதன் அதிபதி பிரகாரம் இந்த உடலின் மாற்றங்களையும் செயல்களையும் மாற்றிக்கொண்டே இருக்கும் என்ற பொருள் பெறும்படி இவ்வளவு அழகாக நம்ம ஆலயங்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளது. நாம் அறிவின் தன்மை கொண்டு நாம் தெளிந்து எப்படி நடக்க வேண்டும் என்ற மெய்யுணர்வை எப்படி ஊட்டியுள்ளார்கள் என்ற நிலைகளை நீங்கள் அறிந்தால் போதும். இதை உங்களுக்குள் இப்ப பதிவு செய்து நோக்குங்கள். இதே மாதிரி நாம் வாழ்க்கையில் வரும் தீமைகளை பார்க்காமல் இருக்க முடியாது, கேட்காமல் இருக்க முடியாது. கேட்ட உணர்வும் அணுவாக மாறும், பார்த்த உணர்வும் அணுவாக மாறும். ஆக பார்த்தாலும் கேட்டாலும் நாம் அருள் ஞானி உணர்வை நமக்கு வலுப்பெறும்படி செய்துவிட்டால் இரு கணங்களுக்கு அதிபதியாகி அதை அடக்கும். அதை நாம் சுவாசிக்கும் போது இது வந்துவிடும் என்ற நிலையை நிலைப்படுத்துவதற்குத்தான் நாம் எண்ணுவது அனைத்தும் வினை. வினைக்கு நாயகனாக அது இயக்கும் விநாயகா.
ஆக எந்த குணத்தின் தன்மை அதிகரிக்கின்றமோ அந்த குணம் நம் உடலிலே அது அதிகமாக செயலாக்கிவிட்டால் கணங்களுக்கு அதிபதி. இப்போ ஒரு முதலாளி சொன்னபடிதான் நாம் கேட்போம். அதே சமயத்தில் முதலாளித்த கட்டளையை நாம் செயலை அப்படின்னா என்ன ஆகும்? ஆக இதை போல நாம் எடுத்துக்கொண்ட என்ன உணர்வுகள் அது முதலாகின்றது. அந்த உணர்வின் தன்மை நமக்குள் செயலாகின்றது. அந்த செயலின் சக்தியாகவே நம்மை இயக்குகின்றது. இது போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும் என்பதற்குத்தான் ஆலயங்களை அமைத்தார். அந்த ஆலயம் எது? நம் உடலே ஆலயம். நமக்குள் எடுக்கும் உணர்வு அனைத்தும் சக்தி. உணர்வு உறையும் இடம் சிவம். ஆக நம்மை உருவாக்கும் யார்? உயிர் ஈசன் என்ற நிலைகளுக்கும் தெளிவாக்கியுள்ளார். இதன் வெளிப்படி நாம் தன்னை அறிந்து இந்த வாழ்க்கையில் எவ்வாறு வாழ வேண்டும், தீமைகள் சாராத நிலைகள் எப்படி நமக்குள் இந்த வாழ்க்கையை பயன்படுத்த வேண்டும், தீமைகள் எப்படி தடுக்க வேண்டும், அருளை நமக்குள் எப்படி பெருக்க வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் கார்த்திகேயா என்பது நாம் உணவாக உட்கொள்ளும் உணவினை நாம் நமது உடல் என்ன செய்வது, நாம் வாசனையாக சாப்பிடுறோம், சுவையாக உணவாக உட்கொள்கிறோம். அதெல்லாம் மறைந்து வரும் நஞ்சினை நம் உடல் மலமாக மாற்றுகின்றது. இதை நாம் காணுவதற்காக தெளிவதற்காக ச ர ந ப வ குகா, சரவண பவா குகா, தீமைகளை சரணமடைய செய்யக்கூடிய சக்தியாக உடலான இந்த குகைக்குள் நின்று கந்தா வருவதை அறிந்து கடம்பா உருவாக்க தெரிந்து கொண்டவன் கார்த்திகேயான். எக்குணத்தை ஆனாலும் அறிவு மாற்றல் வருவதை அறிந்து கடம்பா உருவாக்க தெரிந்து கொண்டவன் தீமையென்றும் அறிய முடிகின்றது. ஆக நன்மையாகவும் மாற்ற முடிகின்றது. தான் சரவண பவா குகா கந்தா கடம்பா கார்த்திகேயா. ஆக நாம் ஆறாவது அறிவை தெளிவாக உணர்த்தப்படுகின்றது. இப்ப ஆடு மாடு இருக்கின்றது. இப்போ நாட்டமான பொருளை சாப்பிடுகின்றதும் மாடு. ஆனால் அதனுடைய மலம் நாறுகின்றதா நறுமணமாக இருக்கின்றதா என்று சற்று சிந்தித்துப் பார். இப்ப சாதாரணமாக மாடு நாட்டமான பொருளை சாப்பிடுவது அந்த விஷமான சத்தை தன் உடலாக எடுத்துக்கொள்கின்றது. நல்ல நறுமணமான நிலையை சாணமாக வெளிப்படுத்துகின்றது. இப்ப அந்த சாணத்தை நம்ம வீட்டில் எடுத்து மொழுகிறோம். எதுக்கு? நாம் மனிதன் பல சஞ்சலமும் சங்கடமும் பட்டிருக்கும். இந்த உணர்வு இப்படி சுவாசித்து உணர்வின் தன் உடலாகும் போது புவியின் ஈர்ப்புக்குள் அங்கே பட்டிருக்கு. அப்ப நமக்கு வீட்டுல என்ன செய்யும், பையன் பிடிச்சா சும்மா இப்படி சேட்டை பண்றானே தொலைஞ்சு போறான்னு பொம்பளைய தாராளமா பேசுவாங்க, குழந்தைய பாசமா பேசுவாங்க. தொலைஞ்சு போறவன்னு சுலபமா சொல்லி போடுவாங்க.
ஏதாவது இந்த உணர்வும் தன்னை வரப்போது சிறு வந்தாச்சு மாமியார் மாமியாருக்கு ஏன்னா இப்படி அதை போய் செய்தான்னு இப்பதான் நீங்க சொல்லிட்டு ரெண்டாவது சொன்னா போதும், சும்மா சொல்லிட்டே இருக்க நான் செய்ய மாட்டேனா வந்துச்சு வரும். இந்த உணர்வின் தன்மை எரிபொருள் அகப்படும் போது இந்த உணர்வின் அலைகள் நம் புவியின் ஈர்ப்பில் இருக்கு, வீட்டுக்குள்ள பதிஞ்சிருக்கு. பதிஞ்ச பின் என்ன செய்வது? இந்த உணர்வு ரெண்டும் சேர்த்து அலைகளாக வரும். நுகர்ந்த உடனே நமக்கு வெறுப்பாகும். ஆக வெறுப்பானாலும் இந்த உணர்வு நமக்குள் படரப்பட்டு விஷ அணுக்களாக உருவாக்க தொடங்குகிறது. இப்ப நம்ம உடல்ல மேலே படும்போது இந்த குணத்திற்கும் எதிர்மறையான உணர்வு நமக்கு பட்ட உடனே இங்க மேலே அரிப்பு வரும். சில வீட்டுல இந்த மாதிரி சங்கடமும் சஞ்சலம் பட்டா போறோம், மேலே அரிப்பு வரும், பார்க்கலாம். அது கூட கொஞ்சம் நாள் ஆகி சேலத்தானா மாறிடும். குளிர்ந்த காற்றின் நிலையும் வெப்பம் இல்லை, அதை வந்து சம வெப்பம் ஆக போகும்போது சேலத்தானா மாறும். இப்படியும் வரும். இந்த தலையில பேன் வரும்போது சஞ்சலம் சலிப்பா இருக்கிறோம். அந்த தலையில பேன் வரும். வீட்டுல பாருங்க, சலிப்பும் வேதனையா இருக்கிறவங்க வீட்டுல அவங்க தலையில நிச்சயம் பேன் வரும். ஆக சந்தோஷமா அவங்க உருவாக்கிட்டாங்க, பேன் காணாம போய் போயிட்டு வரும், குண்டா போய் இதுக்கு அதுக்கு எதிரி. வீட்டுல சலிப்பு, இந்த மாமியார் அப்படி பேசினா, பையன் இப்படி பேசினா, கடையில வியாபாரம் போது அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க இப்படி பேசுறாங்க, இப்படி சலிச்சு வெறுப்பாக பேசிட்டு இருந்தா போறோம், நிச்சயம் அவங்க தலையில பேன் வரும். அந்த பேன் இறங்கிச்சா சஞ்சலப்பட்ட உடலுக்கு தான் போகும். மற்றவங்க பார்த்தா இதை கண்டா அஞ்சு ஓடும், இவங்க தலைக்கு பேன் வராது. ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க. சஞ்சலப்படுற ஒரு உணர்வுகள் இந்த பேன்கள் வந்து இதனால் ஆனது நமக்குள் எடுத்துக்கொண்ட மூச்சையும் நம்முடைய எண்ண ஒலிகளும் இதை சேர்த்து சூரியன் எடுத்து வைத்தது. மூன்றும் சேர்த்த உடனே ஒரு ஜீவ அணுவாக மாற்றி நம்ம உடலிருந்து வந்தது நம்ம உடலிலே பாயும். இந்த உணர்வின் தன்மையை எடுத்து இதனை சக்தியை எடுத்து அது அணுவாக மாறும். நம்ம உடலுக்குள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். மனிதனுக்குள் உருவாகும் நிலை. இதே சமயத்தில் ஆடு மாடுகளை மற்ற கொசு போன்ற ஈகள் அதை சாப்பிடும், அது ரத்தத்தை குடிக்கும். ஆனால் அதே சமயம் அதன் உடலில் அந்த மலங்கள் இடப்பட்டு அம்மலம் பட்ட பின் மாடு ஆட்டுகள் உண்ணி உருவாகும். ஆனால் ரத்தத்தை குடிக்கின்றது, அதனுடைய மலம் பட்ட பின் அது உடலில் படுகின்றது. இதோட மூச்சின் அழுக்கு சேர்ந்த உடனே இது ரத்தத்தை மாற்றி மலமாக்கின்றது. அந்த அணுவின் தன்மைக்குள் அணுவாகின்றது. அணுவின் தன்மை ஆன பின்னர் என்ன செய்வது? உண்ணி உருவாகின்றது. இது தெளிவாக காட்டுகின்றார் குருநாதர். ஆக உயிரணு தோன்றிய பின் உணவின் தன்மை கற்ற பின் அணுவின் தன்மை எப்படி வருகிறது என்று, தோல் வியாதிகள் எப்படி வருகிறது என்று, பல கடுமையான நோய்கள் எப்படி வருகிறது என்றும், அணுக்கள் எப்படி உருவாகிறது என்ற நிறைய தெளிவாக காட்டுறார். இதெல்லாம் தான் சரவண பவா குகா கந்தா கடம்பா கார்த்திகேயன். இது மனிதனால் ஆறாவது அறிவாக தெரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் நாம் சாப்பிடுற ஆகாரத்தை நம் உடல் என்ன செய்யுது? அந்த விஷத்தை சரணமடைய செய்யும், விஷத்தை மலமாக மாற்றுகின்றது, உடலை ஆறாவது அறிவாக மாற்றுகின்றது. இப்போ கெட்டது என்று அறிய செய்யுங்கள். கந்தா பலவற்றையும் அறியக்கூடிய தன்மை கடம்பா உருவாக்க தங்குவன்.
என்ற நிலையில் இது தெளிவாக்கப்படுகின்றது. ஆறாவது அறிவின் தன்மை. இது நாம் தெளிவாக தெரிந்து கொண்டால் நாம் எப்படி மனிதன் வாழ வேண்டும் என்ற பக்குவப்படுத்துவதுதான் நாம் அண்டம் இந்த பிண்டத்திற்குள் இந்த உணர்வின் செயலாக்கங்கள் எப்படி இயங்குகின்றது என்ற நிலையை தெளிவாக்கவே காவியங்கள் படைத்துள்ளார். காவியத்தில் தப்பில்லை, கருத்தனை மாற்றி இந்த உடலின் உச்சைக்கு உணர்வை செலுத்துகின்றது. ஆகவே இதை நாம் அறியாத நிலையை கொண்டு சுவாசித்த உணர்வு தீமையில் அகற்ற எண்ணுவதற்கு பதில் தீமையை நமக்கு உருவாக்கும். இப்ப சாணத்தை நாம் எடுத்து அது முழுகினால் நம்ம உடலில் உள்ள விஷத்தன்மைகளை அந்த விஷத்தை வெல்லும் சக்தி, ஏனென்றால் விஷத்தை தன் உடலாக்கி விடுகின்றது. அது மாட்டு சாணம் நம் வீட்டில் முழுகினால் நாம் சங்கடம் சலிப்பாக விளையப்பட்ட அந்த அணுக்களை அது கொல்லுகின்றது. இதுதான் வீட்டில் சாணத்தை முழுகும். அதவே எண்ணி அந்த மரத்தை எடுத்து நாம் பூசிச்சு பிள்ளையார் சொல்லி வச்சு இதுதான் கடவுள் என்று வணங்கினால் இது அறியாமை. மாட்டு சாணத்தை வச்சு பிள்ளையார் சொல்லி வச்சு கும்பிடுவாங்க, இது அறியாமை. ஆகவே இதே போல இன்னைக்கு மாட்டுச்சாணம் மாதிரி இன்னைக்கு விஞ்ஞான அறிவு வளர்க்கப்பட்டது. அதை எடுத்தாங்க ரொம்ப அழகா இருக்கும். வீட்டுல மொழுகுறாங்க, குழந்தை நினைச்சு கீழே நக்குது, அது வேற நிலைகள் ஏதாவது பொருள் இதுக்கு நாமளே அதை உருவாக்கின்னு எடுத்து சாப்பிடுறோம். விஷம் கலந்த விஷத்தை உருவாக்கி சாணி பொருள் உண்டாக்குறாங்க. அதில் பட்டதை சாப்பிட்டா என்ன பண்ணும்? நமக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா விஷம் வரும். ஏன்னா விஞ்ஞான அறிவில் அளவுபட்டது விஷத்தை வைத்து இப்படித்தான் நாம் வளர்கின்றன தவிர சரவண பவா குகா கந்தா கடம்பா கார்த்திகேயான்னு பாட தெரிந்து விட்டோம். பாடலின் மூலம் அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உடலின் தன்மை பல கோடி சரீரங்கள் நாம் எடுத்தாலும் சிவமாகின்றது. பல கோடி தீமையிலிருந்து விடுபடும் உணர்வெடுத்து மனிதனாக உருவாக்குகின்றது. மனிதனாக உருவாக்கிய நிலையில் இப்ப புல் செடி வெடிகளுக்கெல்லாம் ஐந்து அறிவுதான். ஒன்று வெப்பம், காந்தம், விஷம், மூன்று மலங்களாக இருக்கின்றது. அதே சமயத்தில் ஒரு செடியின் சத்தை அது மணந்து கொண்டால் சீத்தா சுவையாகின்றது, அதனுடைய மனம் ஞானமாகின்றது. அதன் வெளியே வந்தால் அது இயங்கும் என்ற நிலையை எதை இதங்கள் சேர்த்துக் கொண்டோ அதன் வலுவாக அது இயக்கும் காயத்ரி. ஆக புலனறிவு ஐந்து என்று உண்டு. ஆக ஒரு செடியை ஒரு மாடு மேய்கிறது என்றால் அதன் ஒளிக்கொண்டு அதன் அணுக்கள் உருவாகும் என்றால் அதன் மனத்தை நோய் கொண்டு மூசிகா வாகனம் அதை மனத்தை வழியாக வைத்து அந்த உணர்வை இந்த உடலை அழைத்து சென்று அந்த புல் இருக்கும் பக்கம் அழைத்து செல்கின்றது. ஒரு செடியை உணவாக கொண்டால் அதை அங்கே அழைத்து செல்கின்றது. உதாரணமாக இந்த சீமை மாடுகளை பார்க்கிறோம். சீமை மாடுகளை பார்க்கிறோம். அப்ப அந்த என்ன செய்யறாங்க? இப்ப என்னமோ மரம் வைக்கிறாங்களே, இந்த மரங்களை வளர்த்து அதில் இருக்க எடுத்து போட்டு கொடுக்குறாங்க. அது கூட அதை புல்லாக வைத்து அது கொடுக்குறாங்க. அதை சாப்பிடுது. அங்க போட்ட குட்டி இங்க குழந்தை வளர்த்தோம் என்றால் இந்த கூபா புல்லை தான் ஜாஸ்தி விரும்பி சாப்பிடும். ஆனா கொஞ்ச நாளைக்கு அது அப்புறம் அதனுடைய நிலைகள் மெலிஞ்சு போகுது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த நம்ம நாட்டு புல்லை கொடுத்த உடனே அது சாப்பிட ஆரம்பிச்சு. அப்புறம் சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மென்று தின்ன உடனே ஆனா இது குட்டி இதில் போய் சாப்பிட்ட இருப்பாரு, இதுல குட்டி உருவானார். அந்த உணவின் தன்மை வந்து நம்ம நாட்டு தட்டை சாப்பிடாரு. இதுல இணைக்கவில்லை என்றால் அது சாப்பிடாது. இதெல்லாம் நாட்டுக்கு நாடு எது பழக்கப்பட்டதோ அதனால்தான் அதுக்கு ஐந்து அறிவு. எந்த தாவரத்தை உணவாக கொண்டதோ அதன் அறிவின் ஞானமாக தான் இயக்கும். ஆனால் மற்ற தாவரம் இதை சாப்பிட்டு இது எதிரியானால் அந்த உணர்வின் மகிழ்ந்த அணுக்கள் உட்கொள்ளும். அதுல கன்று பிறந்தாலும் அது முகந்து பார்த்து விலகிச் செல்லும். அதற்கு அந்த அறிவு மனிதனுக்கு அது உண்டோ? கர்ணக்கிழங்கு விஷம் என்று தெரிகின்றது, மாடு மோந்து பார்த்தா விட்டுட்டு போயிடும். ஆனால் மனிதன் என்ன செய்யலாம்? மோந்து பார்க்கிறோம், இரு ஒன்றை நாம் பார்க்கிறேங்கிறோம், வேக வைக்கிறோம், விஷத்தை போகிறோம். அதுல கொஞ்சம் நமனப்பு இருக்கிறது என்ன செய்கிறோம்? புளியை கரைச்சி ஊற்றுறோம், விஷத்தை ஒடுக்குறோம். ஆக இந்த விஷத்தை ஒடுக்கினாலும் இந்த உணர்வின் தன்மை உணர்ச்சி தூண்ட என்ன செய்வோம்? காண வாயில போட்டா எச்சி காணாம போயிடும். ஒரு மிளகா தனியாக கரைச்சானா ஆன அருவா வரும். அடுத்தாப்படி தண்ணி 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 தண்ணின்னு கத்த ஆரம்பிச்சிடும். அடுத்தாப்படி என்ன செய்வோம்? இந்த மிளகா காரம் என்று தெரிகின்றது, ஆனா புளியுடன் சேர்த்து இந்த காரத்தை இணைக்க போது ருசி வருவது, எச்சி அப்படியே ஊறுது. ஆக சுவைமிக்க உணவை இங்கு கொண்டு வருகின்றது. ஆகவே இது என்ன செய்கிறோம்? அதுல வர தீமைகளை அடக்குகின்றோம். அதே சமயத்தில் உப்பு என்ன செய்கிறோம்? போட்டு அதை கலந்த பின் சுவைமிக்க நிலை உணவாக்குகின்றோம். நாம் முருகு மாற்றி அமைக்கும் சக்தி மனிதனுக்கு ஆறாவது அறிவு கொண்டு. ஆக முருகு மாற்றி அமைக்கும் சக்தி. முருகா அந்த குழம்பை அழகான நிலையில் சுவையாக்கப்படும் போது நாம் சாப்பிட்டோம்னு நினைக்கிறோம். குழம்பு நல்லா இருந்தா சாப்பாடு போட்டோம்னு அப்படியே போட்டு யாப்பம் போட்டு அப்படியே குஷியா இருக்கும். அதுல சாப்பாடு குழம்பு சரியில்லாம இருக்கட்டும், என்ன தப்பு தலை சரியா இருந்துச்சு. ஆக உணவை உட்கொண்டோம். ஆக சூரிய உணர்வு நுகர்கின்றோம். இந்த உணவின் தன்மை நமக்குள் அந்த சோதனை உண்டாக்கும், அனுபவம் உண்டாக்கும் சந்தர்ப்பம். சாப்பாட்டிலையும் இப்படி அனுப்ப உருவாயிருக்கு. ஆகவே இதை நமக்குள் இதுதான் முருகு, முருகா அழகா நாம் சுகமிக்க உணவை உணவாக உட்கொண்டு அதை உருவாக்கி உணவாக உட்கொள்ளும் சக்தி பெற்றதான் பிரம்மாவை சிறப்பிடித்தான். நாம் உருவாக்கும் தரம் பெற்றவர். இந்த ஆறாவது அறிவை இவ்வளவு தெளிவாக கூறுகின்றார்.
ஆகவே மகிழ் வாகனா, மயில் என்ன செய்து விஷத்தை உணவாக உட்கொள்ளுகின்றது, தோகை விரித்து மகிழ்ச்சியாக ஆடுகின்றது. புரியாத மகனுக்கும் புரியும்படி செய்தனர். ஆக பரிணாம வளர்ச்சியில் வந்ததை அது எடுத்துக்காட்டாக சொல்லி கேள்விப்படக்கூடாது, ஏன் மயில போறாங்க, அந்த விஷயத்தை உணவாக தோகை விரித்து மகிழ்ச்சியாக ஆடுகின்றது. ஆகவே ஆறாவது அறிவு தீமைகள் அகற்றி மகிழச் செய்யும் வாகனமாக இருக்கின்றது. ஆறாவது மகிழ் வாகனா. இந்த எலி என்ன வைத்திருக்குது? விநாயகர் முன்னாடி மூசிக சுவாசித்த உணர்வு ஏதோ அது வாகனமாக இருக்கின்றது. தீமை என்று உணர்ந்தாலும் தீமை அகற்றி மகிழச் செய்யும் ஆறாவது அறிவாக இருக்கின்றது என்ற நிலையில் தெளிவாக காட்டப்படுகின்றது. நாம் சற்றேனும் சிந்தித்தோமா? முருகனுக்கு வாகனமாக வந்தார் மயில். அடுத்தாப்படி என்ன செய்தார்? அசுரனோட போர் செய்தாரு. யாரு? முருகன். அசுரன் மீழ்ச்சி அடைய போகும்போது முருகா நான் உன் காலடியிலேயே கிடக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில சரணம் அடைய போகும்போது அவன் கேட்டானா, அதனால பாம்பாக செமிச்சு என் காலடியிலே இருந்தபடி இப்போ சொல்றான். இது எவ்வளவு இதா இருக்கும். இந்த ஆறாவது அறிவு நாம் தீமைகளை அடிமையாக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். நாம் சரவண பவா குகா கந்தா கடம்பா கார்த்திகேயா என்பது. ஆக ஆறாவது அறிவை தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. அதனால முன்னாடி மகிழ் வாகனம். காளிக்கு முன்னாடி என்ன இருக்குது? புலி. நாம கோபப்படுவர் சுவாசித்த ஓம் நமச்சிவாய். புலி என்ன செய்து? இரக்கமற்று தன் பசி போக்கு அரக்கத்தனமாக கொண்டு சாப்பிடுது. அப்படி கோபம் என்பவர் நுகர்ந்தால் ஓம் நமச்சிவாய அந்த அணுவாக மாறி மனிதனை உருவாக்கின்றதை என்ன செய்து? இது கொண்டு சாப்பிட ஆரம்பிச்சு உடலுக்குள்ள. அடிக்கடி நாம கோபப்படுவதை இப்ப பார்த்தோம்னா, கோபப்படுறதை பார்த்தோம்னா அடுத்தாவது கோபப்படுறதை பார்த்தாலும் இவனுக்கு கொஞ்சம் விஷயம் இருக்கு, அப்படித்தான் வேணும், அவன் அப்படித்தான் செய்யணும். இவன் சொல்ற அவன் இன்னொருத்தர் கோவிச்சு சொல்லிட்டு இருப்பாரு, அப்படிதான் செய்யணும் அப்படின்னு இவர் சொல்வார். அந்த உணர்வை ரசிச்சு பார்ப்பார். இந்த உணர்வின் தன்மை தனக்குள் வரும்போது என்ன செய்யுது? நல்ல குணங்களை காட்டுக்குள் என்ன செய்யுது? மிருகங்களை வேட்டையாடி சாப்பிடும் நிலைகள். ஆக இதை போல நமக்குள் நல்ல குணத்தை வேட்டையாட தொடங்கிவிடும். அப்புறம் நாம மனித உடலை உருவாக்கி அந்த அணுக்கும் மடியும் போது என்ன செய்யுது? அப்ப விளம்பில்லைன்னா என்ன செய்யும்? ரத்த கொதிப்பு கோபம் வந்து என்ன செய்யும்? ரத்த கொதிப்பு வந்தது. ரத்த கொதிப்பு வந்த என்ன செய்யும்? கை கால சுண்டுகிறது. இதே மாதிரி ஒருத்தன் வேதனைப்படுவதை நாம் பார்க்கிறோம், நாம காப்பாற்ற வேணும்னு நினைக்கிறோம், வேதனைப்படுவதை நுகர்றோம், நுகர்ந்த பிற்பாடு காப்பாற்றன்னு நினைக்கிறோம். ஆனா அந்த வேதனை நம்ம நல்ல குணத்தில் பட்டோம், நல்ல குணம் பலவீனம் அடைஞ்சது.
அவனை காப்பாற்றிட்டோம். நம்ம நல்ல குணம் பலவீனமாகுது. இந்த விஷம் கலந்த பின்ன என்ன செய்யுது? அந்நாளுக்கு நாள் சிந்தித்து செயல்படும் தன்மை வலிமை குறையும். ஆக விஷம் எதிலே பட்டாலும் அதை அடக்கிவிடும். இப்படி வாதனை வந்துவிடும். வாதனை என்ன கையாலாம் அப்படி விழுந்து போகும். அப்படி இவர் என்ன செய்வது? நல்ல மனவேல்வான் பார்த்தாரு, அதனால காப்பாற்றணும். இப்ப நாமும் கருணக்கிழங்கு எடுத்தோம், வேக வச்சோம், உரிச்சோம், குழம்பு வச்சோம். ஆனா கையில அந்த விஷம் பட்டது கலந்தும் இல்லை. சுத்தப்படுத்தா மறுபடியும் சாப்பிடுமா? இதே போல தீமைகளை கண்டுணர்ந்தாலும் அந்த தீமை உணவு நமக்குள்ளதாக தொடைத்து பழக வேண்டும். அதுக்குதான் நம்ம நுகர்ந்த உணர்வு செயலாக்கங்கள் எப்படி என்று உணர்வுகளுக்கு காரணத்தை வைத்து தெய்வங்களாக இருந்த எண்ணங்களுக்கு சுவை சீதா, எந்த குணத்தை அந்த சுவைக்கு தகுந்த மாதிரி சீதா ராமா அந்த எண்ணங்கள் இயங்குகின்றது. ஆக எந்த சுவையின் மனமும் அந்த மனத்தின் உணர்வு அங்கே இயக்குகின்றது என்றாலே எண்ணங்களுக்கு இப்படியெல்லாம் கொடுத்திருக்கிறான். நம்ம காரியங்கள் தப்பு இல்லையே, நாம் தப்புள்ளதாக இல்லை மாற்றுகின்றோம். ஞானிகள் கொடுத்தது போறாமே அவர்கள் அரக்கர்களாக நாம் மாற்றிவிட்டோம். நாம் அரக்கரை மாற்ற அவர்கள் வழிவகுத்தனர். இப்ப நம்மை அரக்கராக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் அசுர உணர்வுகள். காசை கொடுத்து தான் நான் செய்த பாவம் இல்லாமல் போய்விடும். கோயிலுக்கு நான் 1000 தப்பு பண்றேன், எனக்கு அர்ச்சனையை அபிஷேகம் செய்தாச்சுன்னா என்னை பார்த்துக்கொள்வான். நான் செய்த தப்பை மறைக்கிறதுக்கு யாகத்தை செய்தால் பாவத்தை போக்கிவிடும். இப்படித்தான் வலிமை உள்ள ஒரு நிலை. காசும் வலிமை இருந்தால் எதையும் செய்யலாம். எந்த துணி வரப்பும் உயிர் சும்மா விடாது. கீதையில நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றார். நாம் நினைத்ததை உருவாக்குகின்றது, உணர்வை உடலாகின்றது, அதன் உணர்வாகவே நமக்குள் இயக்குகின்றது. இதை போன்று தீமையிலிருந்து விடுபட வேண்டும் அல்லவா? இதைத்தான் இங்கே காட்டப்பட்டது. ஆறாவது அறிவை நாம் சீராக வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக நாம் வீட்டில் அன்றைய தத்துவ ஞானிகள் நாம் மாடென்று உதறுகின்றோம், அவனுடைய சாணத்தை எடுத்து வீட்டில் வாசப்படியில தொழிக்கின்றோம். எதுக்காக தொழிக்கிறோம்னா தெரியுமில்ல. ஆக அந்த தூசிகளை அடக்கிறதுக்காண்டி சாணியை போடணும்னு நினைக்கிறோம். தூசி அல்ல, வேதனைப்பட்ட உணர்வுகள். நாம் வெளியில எதை சென்றாலும் இந்த விஷ அணுக்களின் தன்மை பூமியிலே படர்ந்துள்ளது. அதை நாம் பாதம் பட்ட பின் உடலை சேருகின்றது. உணர்வின் தன்மை நுகர்ந்து அது உணர்வு நமக்கு உருவாக்கும் வன்மை பெறுகின்றது. ஆனாலும் இந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்தாலும் வாசல் உள்ள சாணத்தின் மேல் நாம் பாதம் பட்ட பின் எப்படி மாறும்? விஷத்தின் தன்மை தன் உடலாக்கிய பின் விஷத்தை நீக்கும், அதாவது நல்ல உணர்வின் தன்மை அங்கு வருகின்றது. ஆகவே அது மாட்டுச் சாணத்தை நாம் மிதித்த பின் நமக்கு விஷத்தை ஒதுக்கும் அந்த அணுக்களை கொண்டு விடும் சக்தி பெறுகின்றது சாணத்திற்கு. அதான் தத்துவ ஞானிகள் மாட்டு சாணத்தை வீட்டில் தொழில் சொல்றது, வாசப்படியில் வைக்கிறது. இதுவெல்லாம் சூட்சம நிலையில். கோலம் போட சொல்றான் எதுக்கு?
வீட்டில் வெறுப்பா இருப்பாங்க, சண்டை போட்டு இருப்பாங்க. அதை கையில கோலத்தன்னா அதில் மேக்னெட் இருக்கும். அந்த சங்கடத்தோட கோலம் போட்டால் என்ன ஆகும்? அது ஒழுங்கா வராது. போட்டுக்கிட்டு இருக்கும்போது சங்கடமா இருக்கும், சும்மா அழிச்சு அழிச்சு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சந்தோஷமா இருக்கவங்க பார்த்தோன்னா அப்படி பொட்டு வச்சா நீ ஜர்ன்னு எடுத்து போயிடுவாங்க. கோலம் எதுக்காண்டி போடுறாங்க? பல புள்ளிகளை வச்சு இணைத்து பார்க்கணும். ஆக நமக்குள் வேற்றுமை இல்லாத நிலைவு கொண்டு நமக்குள் அரவணைக்கும் தன்மை வர வேண்டும் என்று எண்ணத்தால் நம்ம குடும்பத்தில் பற்றும் பாசம் வேண்டும், இணைந்து வாழும் சக்தி வர வேண்டும் என்று இந்த உணர்வை எண்ணிதான் இங்கே கோலமிட வேண்டுமே தவிர சாஸ்திரங்கள் போய் என்ன நம்ம இன்னைக்கு வீட்டில் கோலத்தை வச்சிருக்கிறோம், எல்லாம் வச்சிருக்கிறோம். வீட்டில் மாமியார் மருமகளுக்கு வெறுப்பு இருக்கும், அல்ல மாமியாரோட வெறுப்பு இருக்கும், கணவனோட வெறுப்பு இருக்கும். இந்த வெறுப்போட கொண்டு இங்கே பொட்டு வச்சா அப்படி இருக்கும். இதையெல்லாம் மாற்றி அமைப்பதற்காக தன் குடும்ப பாசமும் பற்று வர வேண்டும் என்று பெண்கள் எடுக்கப்படும் போதுதான் அந்த உணர்வின் தன்மை உருவாக்கும் ஆற்றல் வரும். என்றால் பெண்களுக்கு இதை உண்மையாக்க வேண்டும் நோக்கங்கள். ஒரு ஆண் செடி இருப்பினும் அது மனத்தை நுகர்ந்து பெண் செடியை உணர்வின் தன்மை கருவாக்கி நல்ல வித்துகளை உருவாக்குகின்றது. ஆக ஆண் என்றால் இருந்தாலும் முனியாக முடியும், அது இனத்தை உருவாக்க முடியாது. ஆக பெண் என்ற நிலையை வரப்படும் போதுதான் இந்த உணர்வின் தன்மை கருவாக்கி அந்த உயர்ந்த குணங்களை வளர்க்கும் சக்தி பெண்களுக்கு உண்டு. இதை மறந்துவிட வேண்டாம். பெண்களை ஏசி பேசுவதும், அசுத்த வார்த்தைகளால் ஏசுவதும், அசுர செயல் கொண்டு தாக்குவதும் இதையெல்லாம் மனவெறுத்தார் அந்த உணர்வின் தன்மை அங்கே கரு உருவாக்கும். உணர்வின் எண்ணங்கள் பரவுகின்றது, நுகர்ந்தோர் உணர்வும் இது விளைகின்றது. அந்த உணர்வின் வித்தாக விளையத் தொடங்கி விடுகின்றது. ஆக எந்த தீமையோ அந்த பெண்களை ஏசி பேசும்போது உருவாகும் உணர்வுகள் அந்த குடும்பத்துக்கு மட்டுமல்ல, அந்த தெருவுக்கும் சரி, அந்த நாட்டுக்கும் சரி, அந்த வெறுப்பாகும் உணர்வு பலவும் படர்ந்து இந்த நாட்டில் வாழும் மக்களின் உணர்வுக்கு இந்த அனைத்து உணர்வுகளை தூண்டி வெறுப்பின் தன்மை ஊட்டி படு பாதக செயல்களுக்கும் அழைத்துச் செல்வதும் இதேதான். இது குருநாதர் தெளிவாக எடுத்துச் சொல்கிறார். ஆக சக்தியின் செயலேதான் உருவமாகின்றது. ஆதிவே விஷம் என்ற நிலைகள் வருவதற்கு முன் அண்டத்தில் அது வெப்பத்தின் தன்மை கூடுகின்றது, ஆவியாக மாறுகின்றது, நாளடைவில் விஷமாக மாறுகின்றது. ஆனால் விஷமாக மாறிய பின் அடுத்தடுத்து விஷமற்ற உருவாக்கப்படும் போது விஷம் தாக்கும் போது வெப்பமாகின்றது. வெப்பத்தின் தன்மை நகர்ந்து ஓடும் சக்தி வருகின்றது, காந்தம் வருகின்றது. இப்படி விஷம் ஒரு சக்தி பெண்பால் தான். ஆக காந்தம் ஒரு சக்தி பெண்பால் தான். ஆக வெப்பம் ஒரு சக்தி பெண்பால் தான். இந்த மூன்றும் ஒன்றாக சேர்த்து இந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுக்கப்படும் போது மற்றொன்று காந்தம் மற்றொன்றோடு இணைத்து தன் உணர்வின் தன்மை மோதப்படும் வெப்பம், இது ரெண்டரை தனக்குள் இணைத்து வலுவம் பருவத்துக் கொண்டு வருகின்றது. ஆனால் உள்ள விஷமோ அந்த உணர்ச்சியை தூண்டி இயக்க சக்தியாக மாறுகின்றது. ஆகவே இந்த மூன்றில் ஒன்றை எடுத்துக்கொண்ட பின் உணர்வின் தன்மை ஈர்த்து தன் உணர்வின் தன்மை வெப்பத்துடன் மோதும் போது ஒரு ஜடப்பொருளாக உருவாகிறது. அப்ப சக்தியிலிருந்துதான் சிவமானது. ஆகவே ஒரு அணுவின் தன்மை இயக்கப்படும் போது அதற்குள் இருக்கக்கூடிய சக்திகள் எப்படி இயக்கிறது என்று வேதங்கள் தெளிவாக கூறுகின்றது, சைவ சித்தாந்தங்கள் தெளிவாக கூறப்படுகின்றன.
இது எல்லாம் நாம் புரிந்து கொண்டால் ஆக தாய்மையார் நமக்கு இன்று மனைவியாக இருக்கலாம், ஆனால் அது ஒரு தாய்மை. ஆக நாம் உயர்ந்த குணங்களை அங்கு கொடுக்கப்படும் போதுதான் அந்த உயர்ந்த சக்திகள் வளர்கின்றது. அந்த மகிழ்ச்சி ஏற்படும் போதுதான் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி தோன்றும் நிலைகள் வருகின்றது. அந்த மகிழ்ச்சி ஆகும் போதுதான் விவசாயங்கள் செழித்து அந்த குடும்பத்தில் பங்கு அவங்க சுணங்கி கொடுக்கத்தான் அவங்க விவசாயத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க வியாபாரத்தை பார்க்கலாம், கொடுத்த வராது, வாங்கி கொடுக்க முடியாது. ஆக அந்த மனம் இந்த உணர்வுகள் இங்கே வரப்படும் போது இதையெல்லாம் மாறுபடுகின்றது. இதை நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆக நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அந்த மூன்று நிலைகள் வெப்பம், காந்தம், விஷம். ஒரு பொருளை தனக்குள் இழுக்கும் போது இணைத்து தன்னுடன் உருவாகும் பிரம்மம் உருவமாகின்றது. ஆனால் அந்த ஒரு அணுவின் தன்மை ஆண்பால் ஆகின்றது. ஆக அதை உணர்வின் தன்மை ஆண்பால் ஆனாலும் இணைந்து கொண்ட மனம் ஞானம் பெண்பால் ஆகின்றது. ஆக உணர்வின் சக்தி மனமாக தோன்றது ஞானம். ஆக அந்த மனத்தின் தன்மை கொண்டு அது இயக்கப்படுகின்றது என்பதை தான் அணுக்கள் இயக்க தோற்றமும் மனிதன் உணர்வின் வளர்ச்சியும் மனிதனான பின் நாம் எப்படி செய்ய வேண்டும், மனிதனான பின் பிறவியில்லா நிலைகள் எப்படி அடைய வேண்டும் என்பதை காட்டுவதற்குத்தான் ஆலயங்களை அமைத்தார்கள். அருள் சக்தியை பெறும்படி. அது யாராவது நாம் சிந்திக்காம இருந்தால் கோயிலுக்குள்ள போய் வேண்டாதெல்லாம் பேசுவோம், காசை கொடுத்து போட்டு சக்தியை விலைக்காண்டவரை பார்ப்போம். இதுதான் நாம கண்ட பலம். ஆகவே நமக்கு எந்த மந்திரங்கள் மாயங்களை நாம் நுகர்கின்றோமோ அந்த உணவின் தன்மை அணுவாகின்றது. நாம் இறந்த பின் அந்த மந்திரத்தை சொன்னால் நம் உடலுக்குள் விளைந்த உணர்வு அங்கே இதை வளர்த்த உயிரின் சேர்த்து அழைத்துக் கொண்டு போய் அவனுக்குள் அடிமையாக்குகின்றது. ஆக அதனுடைய செயலுக்கு அடிமையாக்கிய பின் அவன் தீய வேலைகளுக்கு பயன்படுத்தினால் நாம் நரகலோகம் என்று விஷயத்தின் தன்மை கொண்ட நிலைகளுக்கு அழைத்து சென்று விடுகின்றது. பிறரை துன்புறுத்தி நேரத்துக்கு ஏவல் பண்ணினால் உணவின் தன்மையை அங்கு அழைத்து சென்று அதன் தீமையை நான் உருவாக்க வேண்டும். இதை போன்ற பகமை உணர்வுகளைத்தான் நமக்கு வளர்க்க முடியும். ஆகவே மரணமில்லா பெருவாழ்வு என்ற நிலை அடைந்தவன் துருவ மகரிஷி. ஆகவே துருவன் எப்போதானால் அகச அணுகின் ஆற்றலை அறிந்த பின் வானுலகம் விளைவிக்கும் உணர்வை நமது பூமி துருவப்பகுதியை தழைத்து நமக்குள் பரப்பச் செய்யும். ஆக இதை உணர்ந்து நகரப்படும் போதுதான் துருவன் என்றாகின்றான். ஆக இந்த உணர்வை தான் தாய் கருவில் இருக்க போது பெற்றவன் தான். ஆக அணுவின் ஆற்றலை அறிந்தவன் அகசி ஆகின்றான். அந்த அணுவின் தன்மை பெற்ற பின் தான் உலகிற்கே சொல்லுகின்றான். அதனை விளைந்த நஞ்சை வென்றிடும் உணர்வு. ஆக நஞ்சால் இயக்க சக்தி அறிந்தவனும் நஞ்சை வெல்லும் ஆற்றலும் அவனுக்குள்ளேதான் விளைந்து ரெண்டுமே உணர்ந்த உணர்வு சூரியனால் கவரப்பட்டு நம் பூமியில் பரவப்பட்டுள்ளது. அதனை நாம் நுகர்வோம். அதன் நுகரும் தன்மை வேண்டும்.